வணக்கம். சென்னைக்கு இன்று பிரதமர் மோடி அவர்கள் வர இருக்கிறாங்க. கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியை தொடங்கி வைப்பதற்காக இன்று சென்னை வர இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் மாலை நான்கு ஐம்பது மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தடைகிறார். அங்கிருந்து அடையாறில் இருக்கக்கூடிய கடற்படை தளமான ஐஎன்எஸ் ராஜாளி அந்த இடத்துக்கு ஹெலிகாப்டர் மூலியமாக அங்கிருந்து வந்து அங்கிருந்து நேரு உள் விளையாட்டு அரங்கத்திற்கு கார் மூலமாக நேர் நேரு உள் விளையாட்டு அரங்கு வந்தடைகிறார். அங்கே வந்து கேலோ இந்தியா விளையாட்டை வந்து துவக்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிறார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பங்கேற்கிறார். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்கிறார்கள். முக்கிய அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் இந்த விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்பதாக இருக்கிறார்கள். இந்த சூழலில் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருவது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைப்பதற்கு மட்டுமல்ல, முதற்கட்டமாக அந்த நிகழ்ச்சி இன்று மாலை துவக்கி வைத்துவிட்டு ஆளுநர் மாளிகையில் தங்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முக்கிய பாஜக நிர்வாகிகள் அவர்களை சந்தித்து அரசியல் நகர்வுகள், நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான விவாதங்கள், பொறுப்பாளர்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய நிகழ்ச்சி, இது போல விஷயம்லாம் ஆளுநர் மாளிகையில் நடைபெற இருக்கிறது. இந்த முக்கிய பொறுப்பாளர்கள் யார் யார் அவர்களை சந்திப்பார், நரேந்திர மோடி அவர்களை சந்தித்த பிறகு என்ன மாதிரியான அரசியல் பாஜகனுடைய நிலைப்பாடு அரசியலில் என்ன மாதிரி தமிழகத்தில் இருக்கும் அப்படிங்கிற உள்கட்டமைப்பு வேலைகளில் இன்று இரவு வந்து ஆளுநர் மாளிகையில் பாஜக நிர்வாகிகளோடு கலந்து பேச இருப்பதாக தகவல் வெளியாகிருக்கிறது. இந்த சூழலில் தேமுதிக கட்சி சார்பாக யாராவது அவரை சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால், வருகிற இருபத்தி நான்காம் தேதி விஜயகாந்த் மறைந்த தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் அவருடைய திருவுருவ படத்தை திற திறப்பு நிகழ்ச்சி வந்து இருக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு முன்பு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளியில போகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால் தேமுதிக கட்சி சார்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சார்பாக யாராவது ஒரு முக்கிய புள்ளி இப்போ நரேந்திர மோடி அவர்களை ஆளுநர் மாளிகையில் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, அல்லாது அல்லது விமான நிலையத்திலோ சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அவருடைய கூட்டணி வைப்பதற்கும் பாஜக சார்பாக நம்ம வந்து ஒரு சீட்டு வாங்கணும், அது மூலியமாக எம்பி ஆகணுங்கிற ஒரு உள் நோக்கத்தோட தேமுதிக தட தொடர்ந்து கள நிகழ் நிகழ்வுகளை அவங்க வந்து நக நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் தமிழகம் வரக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அவர்களை வந்து தேமுதிக சார்பாக யாராவது ஒரு முக்கிய புள்ளி அவரை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கப்ப இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆளுநர் மாளிகையில் இரவு தங்கி முடித்துவிட்டு மறுநாள் காலை வந்து மூன்று முக்கிய ஆன்மீக ஸ்தலமான ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி ஆகிய மூன்று முக்கிய இடங்களுக்கு சென்று ஆன்மீக முறைப்படி பூஜைகளை செய்துவிட்டு அங்கிருந்து மதுரை விமான நிலையம் சென்று மதுரையிலிருந்து டெல்லி புறப்பட்டு செல்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அரசியல் நகர்வுகளுக்காக தமிழகம் வருகிறாரா, தமிழ்நாட்டுக்கு வருகிறாரா, குறிப்பாக சென்னைக்கு வருகிறாரா என்றெல்லாம் சமூக வலைதளத்தில் பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் சென்னையில் நடக்க இருக்கக்கூடிய கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியை தொடங்கி வைப்பதற்காக சென்னை வருகிறார். அதன் பிறகு இந்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு சென்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து கேலோ இந்தியா நிகழ்ச்சியை நீங்கள் தான் வந்து தொடங்கி வைக்கணும் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுப்பதற்காக அவர் வந்து டெல்லி போய் நரேந்திர மோடி அவர்களை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து அழைப்பு விடுத்து வந்த நிலையில் இந்த நிகழ்ச்சி இன்று நடைபெற இருக்கிறது. இது வந்து அரசியல் நகர்வாக பார்க்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இல்லை இல்லை, இது அரசியல் நகர்வு, அரசியல் பேச்சுவார்த்தை கிடையாது. ஒரு விளையாட்டு போட்டியை தொடங்கி வைப்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருகிறார். அதன் பிறகு அடுத்தடுத்து ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, ஸ்ரீரங்கம் ஆகிய ஆன்மீக தலங்களுக்கு சென்று வழிபட்டு வழிபட்டு விட்டு மதுரை விமான நிலையத்தின் மூலிமா சென்று மதுரை விமான விமான நிலையம் சென்று அங்கிருந்து டெல்லி செல்லக்கூடிய பாரத பிரதமர் இது போன்ற அரசியல் நிகழ்வுக்காக அவர் வரல, ஒரு ஆன்மீக பயணமாகவும் முதற்கட்டமாக கேலோ இந்தியா விளையாட்டை தொடங்கி வைப்பதற்காக மட்டும்தான் வர்றாரு, அரசியல் பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று மாலை அந்த நிகழ்ச்சி கேலோ இந்தியா நிகழ்ச்சியை முடித்துவிட்டு ஏழு மணிக்கு மேல் சென்னையில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் தங்கக்கூடிய அவர் பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகளை, முக்கிய பொறுப்பாளர்களை, பதினாறுக்கும் மேற்பட்ட முக்கிய பொறுப்பாளர்களை சந்தித்து அரசியல் நகர்வுகள் பேசாமல் வேறு என்ன பேச முடியும்? அந்த இடத்தில் அரசியல் மட்டும்தான் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பாஜக சார்பாக தமிழகத்தில் எந்த மாதிரியான நிலைப்பாடு இருக்கிறது, எந்த கட்சி நம்மளுடைய கூட்டணி வைக்கிறார்கள், தேமுதிகனுடைய நிலைப்பாடு என்ன, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு எல் முருகன் அவர்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டறிவதற்கும் பாஜகனுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் கேட்டறிவதற்கும் முக்கிய நிர்வாகிகளுடைய கலந்து பேசி தேமுதிகவுக்கு இந்த மாதிரி சீட்டு கொடுங்க, அவங்க கேட்குற தொகுதியை கொடுங்க, அவங்க எந்த தொகுதியை கேட்டாலும் அவங்களுக்கு அந்த சீட்டை கொடுங்க, அவங்க நிற்கட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் இருப்பதற்கு வாய்ப்புகளாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் மாலை வந்து ஆளுநர் மாளிகையில் தங்கி இந்த மாதிரியான முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் பாஜக சார்பாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் எத்தனை சீட்டுகளை நம்ம வின் பண்ணணும், இந்த இடத்துலலாம் கண்டிப்பாக வின் பண்ணணும், முன்ன மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் நகர்வுகளை நீங்கள் செய்யணும் அப்படின்னு அண்ணாமலைக்கு ஒரு உத்தரவு விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இது போன்ற நிகழ்வு நகர்வுகளுக்காகத்தான் இன்று மாலை ஆளுநர் ஆளுநர் மாளிகையில் அவர் தங்கி அரசியல் நகர்வு குறித்தான விவாதங்களில் கருத்துக்களையும் எல் முருகனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு அறிவுரை வழங்கக்கூடிய வகையிலையும் திட்டங்களை வந்து அவர்கள் சொல்லிக் கொடுக்குற வகையிலையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அத்தனை தொகுதியில் ஜெயிப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும் அப்படிங்கிற கருத்தை இன்று மாலை ஆளுநர் மாளிகை தங்கி தங்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களுக்கு அறிவுரை வழங்க இருப்ப இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தான் வந்து ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, ஸ்ரீரங்கம் ஆகிய இடங்களுக்கு சென்று அங்கிருந்து மதுரை போய் அங்கிருந்து டெல்லிக்கு போகிறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதே நேரத்தில் அரசியல் நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். எந்த இடத்துல போனாலும் அரசியல் பேசாமல், அரசியல் காய் நகரத்தில் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் இன்னைக்கு இருக்க முடியாதுங்கிற அளவில் சாதாரண சாமானியனே வந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு போகிற இடத்துலலாம் அரசியல் பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாட்டினுடைய பிரதமர் ஒருத்தர் ஒரு இடத்துக்கு வராருன்னா ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மட்டும் சாதாரண போயிட முடியுமா? அரசியல் நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். பாஜக வந்து தமிழகத்தில் கால் ஊன்ற பார்க்கிறார்கள். அவர்களுடைய அவர்களுடைய எண்ணங்கள் ஈடேறுமா? ஏன்னா நான் இப்போ க சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு ரசிகர்கள் கூட்டம், அதாவது தொண்டர்கள் கூட்டம், ரசிகர்கள் தான் தொண்டர்களாக மாறுகிறார்கள். பாஜக முதல்ல நேசிக்கணும். இன்னைக்கு அண்ணாமலை போகக்கூடிய இடத்துலலாம் வந்து பாஜக சார்ந்த இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அதிக அளவில் பெரும் பெரும்பாலும் அங்கே திரளக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. நாளுக்கு நாள் பாஜகனுடைய தொண்டர்களை அதிகரித்து கொண்டே வருகிறக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறதுங்கிறது தமிழ்நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஊடகத்தின் வாயிலாக, சமூக வலைதளத்தின் மூலியமாக எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் இந்த தேர்தல், வருகிற நாடாளுமன்ற தேர்தல், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், இந்த ரெண்டு தேர்தலையும் பாஜக முக்கிய இடத்தை பிடிப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் பேசக்கூடிய தகவலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.